ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், kaduku uppu mangai எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
kaduku உப்பு வச்சு மாங்காய் சாப்பிட்றதுக்கு முதல்ல நம்ம kaduku வந்து வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு kaduku எடுத்து சூடான கடாயில் சேர்த்துக்கிறேன். kaduku நல்லா வெடிச்சு வரணும், அது வரைக்கும் மிதமான சூட்டில் வறுத்துக்கிடுவோம். பாருங்கள், kaduku நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாங்காவை கட் பண்ணிக்குவோம். இந்த மேலே உள்ள தோலை வந்து நம்ம எடுக்க வேண்டாம், அப்படியே தான் நம்ம கட் பண்ணிக்கணும். நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். நம்ம இப்போ கட் பண்ண மாங்காய் எல்லாம் பவுலுக்கு மாற்றிட்டோம். நம்ம ஆல்ரெடி வறுத்து ஒன்று ரெண்டு மணி நச்சு வச்சுருக்க கடுகை இதில் சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். அது கூட கால் டீஸ்பூன் காரத்துக்காக தனி மிளகாத்தூள். இதை நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு kaduku உப்பிட்ட பச்சை மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. kaduku, உப்பு, மாங்காயினுடைய அந்த இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த அந்த சுவை, லைட்டாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், அரும் சுவை உணவை வந்து அப்படியே கொண்டு வர மாதிரி இருக்குது. நீங்களும் இதை மறக்காமல் மாங்காய் சீசனில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பண்ணியிருக்க அந்த kaduku உப்பிட்ட பச்சை மாங்காய் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோலாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.